தற்போது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது யாழ்ப்பாணம்
மூலம் சம்மதம்.
அநியாயமாக கொல்லப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்காகவும் இந்த இனத்தின் விடுதலைக்காக தங்களுடைய தியாகங்களை அர்ப்பணித்த நமது போராளிகளுக்காகவும் ஒரு நிமிட இறை வணக்கத்தை செலுத்தி
சரி சரி சரி.
மனித புதைகுழியும் இந்த நாட்டிலே நடைபெற்ற இனப்படுகொலை அல்லது இன அழிப்பின் ஒரு சாட்சியமாக இருக்கின்ற போதும் அது அகழ்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு அது நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுவதிலுமே இந்த நிலைமை தொடர்ந்து நடைபெற்று வருவதனால் அண்மையில் கூட செம்மணி என்ற பிரதேசத்தில் ஒரு ஒரு மனித புதைகுழி இனங்காணப்பட்டும் இனங்காணப்பட்ட மனித புதைகுழிகள் முறையான ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அது அதிலே ஒரு வெளிப்படை தன்மை பேணப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை வலியுறுத்தி வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற மனித புதைகுழியினுடைய அதுக்கான நீதியினை வேண்டி ஒரு அமைதி பேரணியினை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
போட்டோம்னா என்ன இருக்கா அப்படின்னு. இல்லை, நான் போட கிடைக்கும்.